Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய செட்டைகளில் உள்ள சில நன்மைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நமக்கு உண்டாகும் என்பதை தான் நாம் இந்த வாரம் முழுக்க நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்க எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா கர்த்தருடைய வார்த்தையை கேட்க? வாங்க நாம் கவனிப்போம். மல்கியா எழுதின புஸ்தகத்துல நான்காவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆமென். கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இந்த நாள்ல கூட ஆண்டவருடைய செட்டைகளின் கீழ் நாம் வந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகும் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, நமக்கு விட்டமின் டி நமக்கு தேவை அப்படின்னா நாம் சூரியன், அதாவது காலையில ஒரு ஆறு மணிக்கு நாம வருகிற அந்த சூரிய கதிர்கள் நம்மேல் படும் பொழுது நமக்கு தேவையான, நம்முடைய உடம்புக்கு தேவையான விட்டமின் டி, அதாவது அந்த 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 சூரியனுக்கு கீழ் நாம் போய் நிற்கும் பொழுது அதனுடைய ஒளி நம் நம்ம மேல் படும் பொழுது, நம்முடைய சரீரத்துல படும் பொழுது அதனால் நமக்கு என்ன நடக்குது கேட்டீங்கன்னா விட்டமின் டி நம்முடைய சரீரத்துக்கு தேவையான அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. பாருங்க, அதே போல வசனம் சொல்லுகிறது, நீதியின் சூரியன் உதிக்கும். அல்லேலூயா. யார் இந்த நீதியின் சூரியன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் வேதம் நீதியின் சூரியன் என்று சொல்லுகிறது. பாருங்க, அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது அதன் செட்டைகளின் கீழ் நாம் போகும் பொழுது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறதா? ஆரோக்கியம் அதாவது ஹீலிங். நம்முடைய சரீரத்தில் ஏதாவது வியாதிகள், பலவீனங்கள், தீராத வியாதிகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குதா? ஆஹ் இது வரைக்கும் நான் ரொம்ப வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இந்த வியாதி எனக்கு போக மாட்டேங்குது, இந்த வியாதியில எனக்கு ஒரு விடுதலை இல்லை, நான் மிகவும் போராடுறேன், இப்படி ஏதாவது உங்க வாழ்க்கையில ஒரு தீராத வியாதிகள், ஒரு பலவீனங்கள்னால் நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தான் ஆண்டவர் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறார். பாருங்க, நீதியின் சூரியன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய செட்டைகளின் கீழ் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியம் இருக்கிறதா. பாருங்க, நாம் சூரியனுக்கு கீழ் போகும்போது எப்படி நம்முடைய சரீரத்துக்கு தேவையான விட்டமின்கள் நமக்கு கிடைக்குதோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சமூகத்துக்கு நாம் போகும்பொழுது, அவருடைய முகம் நம் மேல் படும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சமூகம், அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நாம் போகும் பொழுது, அந்த நீதியின் சூரியன் நம் மேல் படும்பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நாம் போகும் பொழுது நம்முடைய சரீரத்துல ஆரோக்கியம் உண்டாகுதான். அல்லேலூயா. ஆரோக்கியத்தை தேடி அநேக இடங்களை நீங்க அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீங்களே, எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். நீ என்னிடத்துல வா, நான் உனக்கு சுகத்தை தருகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஆகையினால கர்த்தருடைய பிள்ளை, இந்த காலை நேரத்துல பயப்படாத. டாக்டர் ஒருவேளை இது முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், ஆனா நான் உனக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய செட்டைகளின் கீழே வா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு கீழே நீ வரும் பொழுது உனக்கு ஆரோக்கியம் உண்டாகும். பன்னிரண்டு வருஷமாய் ஒரு ஸ்திரீ, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவளை நாம் பார்க்கிறோம். அவள் தன் உதிர போக்கினால் மிகவும் கஷ்டப்பட்டு, வசனம் சொல்லுகிறது, அவள் அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டிருந்தாள். அல்லேலூயா. அந்த அந்த ஸ்திரீ பாருங்க, அவள் இயேசு கிறிஸ்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து போகிறார் என்று கேள்விப்பட்டு அந்த இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டால் ஆகிலும் நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அவள் ஓடி வந்து அந்த இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை அவள் தொட்டா பாருங்க, அந்த அந்த வஸ்திரத்தை அவள் தொட்ட மாத்திரத்துல அவருடைய சரீரத்துல இருந்த அந்த உதிரப்போக்கு நீங்கி விட்டது. அல்லேலூயா. அந்த செட்டையின் கீழ் அவள் வந்தாள். அவளுக்கு அநேக வலி வேதனைகள் இருந்தும் அவள் எழுந்து தன் வீட்டிலிருந்து அநேக ஜனங்கள் இயேசுவை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவள் இயேசு கிறிஸ்துடைய செட்டையின் கீழ் வந்தபடினாலே அவளுக்கு ஆரோக்கியம் உண்டானது நாம் பார்க்கிறோம். மார்க் ஐந்து இருபத்தி மூன்று பாருங்க. யவீரு என்கிறவனுடைய ஒரு மகன், அவன் மரண அவஸ்தையினால் போராடி கொண்டிருந்தான். அந்த யவீரு எழுந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்தான். ஆண்டவரே, என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான், நீர் வந்து அவன் மேல் கையை வையும் சொன்னான். பாருங்க, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய செட்டையின் கீழ் யவீரு வந்தபடினாலே, அவனுடைய மகனை கொண்டு வந்தபடினாலே அந்த மகனுடைய மரண அவஸ்தை மாறி அவன் சொஸ்தமானான் என்று நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரம் கிடையாது, எத்தனையோ குருடர்கள் அவருடைய செட்டைகள் நிழல்ல வந்தாங்க, எத்தனையோ குஷ்டரோகிகள் அவரிடத்துல வந்தாங்க. அவருடைய சமூகத்துக்கு கீழே, அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழே வந்த யாவரையும் அவர் சுகமாக்கி இருக்கிறார். ஆகையினால பயப்படாதீங்க. ஆண்டவருடைய செட்டையின் கீழே என்ன இருக்கு கேட்டீங்கன்னா ஆரோக்கியம் இருக்குது. அல்லேலூயா. ஆகையினால பயப்படாதீங்க. எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட பலவீனமா இருந்தாலும், இந்த காலையில நீங்க ஜெபிக்கிற நேரத்துல ஆண்டவரே உம்முடைய முகத்தை எங்க மேல பிரகாசிக்க பண்ணுங்க சொல்லுங்க. அந்த நீதியின் சூரியன் உங்க மேல உதிக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.